எலி, பல்லி, ஈ, கொசுக்கள், கரப்பான் பூச்சி, மூட்டைப்பூச்சி போன்றவைகளால் அதிக தொந்தரவுகளை சந்திக்கிறோம். எலி, பல்லி, ஈ, கொசுக்கள், கரப்பான் பூச்சி, மூட்டைப்பூச்சி வராமல் தடுக்க எளிதில் விரட்ட சில வழிகள். எலிக்கு புதினாவின் வாசனை பிடிக்காது. எனவே புதினாவை அவை வரும் இடங்களில் கசக்கி போட்டாலோ அல்லது புதினா எண்ணெயை பஞ்சில் நனைத்து எலி வரும் இடங்களில் வைத்தாலோ அவை வருவதை தடுக்கலாம். வீட்டின் மூலைகளில் முட்டையின் ஓட்டினை வைத்தால் அந்த நாற்றம் தாங்காமல் பல்லிகள் போய்விடும். வீட்டில் ஈ அதிகம் இருந்தால் துளசி செடியை வீட்டு ஜன்னல்களில் வைத்து வளர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் லாவெண்டர், யூக்கலிப்டஸ் போன்ற எண்ணெய்களை தெளிக்க வேண்டும். இதனால் ஈக்கள் வருவதை கட்டுப்படுத்தலாம். கொசுக்கள் வராமல் இருக்க வேப்பிலை மிகவும் சிறந்தது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே கொசுக்கள் அதிகம் இருந்தால் காய்ந்த வேப்பிலையை கொண்டு தீ மூட்ட வேண்டும். இதனால் அப்போது வரும் புகையினால் கொசுக்கள் அழிந்துவிடும். கரப்பான் பூச்சி வரும் இடங்களில் மிளகுத்தூள், வெங்காய பேஸ்ட் மற்றும் பூண்டு பேஸ்ட் ஆகியவற்றை சிறிது நீரில் கலந்து தெளித்தால் அவைகள் வருவதை தடுக்கலாம். மூட்டை பூச்சி அதிகம் இருந்தால் வெங்காய சாற்றினை தெளித்து மூட்டை பூச்சிகளை விரட்டலாம்.